அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம MATHS ஃப்ரீ கிளாஸஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். சரியாங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்னன்றதை நம்ம ஒவ்வொரு காணொலியிலையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எளிமையாக என்ன பண்ணணும், நீங்கள் என்ன ஒரு எக்ஸாம் எழுதுனாலும் MATHS உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடாது. மேக்ஸுனால உங்களுக்கு எந்த ஒரு வேலை, அரசு வேலை கிடைக்கிறதுல உங்களுக்கு நீங்கள் பின்வாங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் உங்களோடு என்றும் கணியன் உறுதுணையாக என்றும் உங்களோடு நிற்கும். உங்களுடைய வெற்றி ஒன்று மட்டுமே எங்களுடைய இலக்கு அப்படின்றத நான் எல்லா காணொலியிலையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரியாங்க. என்றும் உங்களுக்கு தோளோடு தோள் நின்று உற்ற நண்பனாக நான் எங்களுடைய பயணம் உங்களுடன் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியாங்க. ஸோ இப்போ இதில் நம்ம சுருக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதோட ஃபைனலாக இதை இதை பற்றி பார்த்துருவோம். சரிங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று காணொலிகள் கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதில் எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய புக்கோட கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் அதாவது ஓல்டு புக் இருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பகுதியை எடுத்து நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். சரியாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சம்மை பாருங்க. சரி வாங்க இந்த காணொலிக்கு போகலாம். இதெல்லாம் இந்த சம்மை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. Eight point nine four into eight point nine four into eight point nine four. இதை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு பார்ட்டாக நான் வச்சுக்கிட்டேங்க. அடுத்து ஒரு மைனஸ் இருக்குது. அடுத்து இந்த பார்ட்டை பார்க்கும்போது three point five six into three point five six into three point five six. சரியாங்க. இது ஒரு பார்ட்டாக வச்சுக்கிட்டேன். டிவைடட் பை இங்கே இருக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே இருக்கிறத எழுதிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ நமக்கு கீழே இவ்வளோதாங்க மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே பாருங்களேன், இதை நான் எப்படி நான் பிரிக்கிறேன் பாருங்க. இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காங்க, அப்படியே வச்சுக்கிட்டேங்க. அடுத்து ப்ளஸ் வந்துருச்சு, இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால இந்த ரெண்டையும் நான் பிரிச்சுக்கிட்டேன். அடுத்து இந்த ரெண்டையும் நான் பிரிச்சுக்கிட்டேங்க. புரியுதாங்க? அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதில் ஏதாவது ஒன்று பாருங்களேன், உங்களால் ஏதாவது ஒரு ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு தோணுங்க. இங்கே என்ன ஐடியா தோணுதாங்க? இங்கே ஏன்ற ஒரு மதிப்பை நான் எடுக்கிறேங்க, அது எயிட் பாயிண்ட் நைன் ஃபோர்னு நான் எடுத்துக்கிறேங்க. ஏன் புரியுதாங்க? அப்போ இங்கே A into A into A போட்டேன் அப்படின்னா ஏ கியூப், அடுத்து மைனஸ் பிக்கு பதிலாக அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸை நான் பி அப்படின்னு நான் எடுத்துக்கிறேங்க. அப்போ அது பி கியூப் அப்படின்னு வருங்க. சரியாங்க. அடுத்து இங்கே இங்கே பாருங்க, இங்கே ஏ ஸ்கொயர்டுன்னு வருமாங்க. ஏன்னா ரெண்டு இருக்காங்க, ஏவோட மதிப்பு தானங்க அப்படியே இருக்கு, ஏ ஸ்கொயர்டு ப்ளஸ் இங்கே பாருங்களேன் ஏவும் இருக்கு பி இருக்கு, அப்போ பெருக்கல் போட்டுக்கிட்டேன். ப்ளஸ் இங்கே என்னங்க இருக்கு, பி இருக்காங்க, அப்போ பி ஸ்கொயர்டு. அப்போ இதை பார்க்கும்போது இவ்வளோ பெரிய சம்மை நம்ம அழகா எனக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், ஈஸியாக நான் ஒர்க் அவுட் பண்ணிடுவேங்க. புரியுதாங்க? அப்போ A A cube minus B cube இதோட ஃபார்முலா என்ன சார், அது மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதுங்க. நல்லா நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணுங்க. சரியாங்க? அப்போ A cube minus B cube இதோட ஃபார்முலா ஏ மைனஸ் பி அடுத்து A squared plus B squared plus A B. புரியுதாங்க? இதை எப்படி நான் எழுதியிருக்கேன் தெரியுமாங்க? ரொம்ப ஈஸிங்க. இதை பார்த்தோன்னே பயந்துடக்கூடாதுங்க. A cube minus B cube வாங்க. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இதை அப்படியே எழுதிக்கிட்டேங்க, ஏ மைனஸ் பின்னு எழுதிக்கிட்டேன். அப்போ இங்கே ஒரு ஏவை கட் பண்ணி விட்டேன், இங்கே ஒரு பியை கட் பண்ணி விட்டேன். அப்போ ஏ ஸ்கொயர்டு தானங்க இருக்கும். ஏன்னா மூணு ஏ இருக்குங்க. ஒரு ஏ எடுத்துக்கிட்டேன், ஒரு பியை நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ ஏ ஸ்கொயர்டு இருக்கும், பி ஸ்கொயர்டு இருக்குமாங்க. இங்கே மைனஸ்னா இங்கே எல்லாத்துக்குமே ப்ளஸ் தாங்க, அவ்வளோதாங்க. அப்போ A squared plus B squared plus A B. அப்போ இந்த ஃபார்முலாவை நான் இங்கே எழுதுறேன் பாருங்களேன். அப்போ இதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணலாம், A minus B A squared plus B squared plus A B. இங்கே கீழே என்னங்க இருக்குது, A squared plus B squared plus A B இருக்காங்க. அப்போ என்னங்க பண்ணலாம், ஈஸியாக இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சாங்க. ஏன்னா மேலே கீழே நம்ம அடிச்சு விட்டுருவோமாங்க, ஒரே மதிப்பாக இருக்காங்க. அப்போ ஈவனாக நம்ம வந்து அடிச்சு கொடுத்துட்டோங்க. அப்போ ஏ மைனஸ் பி. அப்போ ஏவோட மதிப்பு எனக்கு என்ன தெரியும், எட்டு புள்ளி ஒன்பது நாலு. பியோட மதிப்பு மூணு புள்ளி அஞ்சு ஆறு. இதை நான் மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் போட்டிங்கன்னா இது நாலு அடங்காது, இங்கேருந்து ஒன்று வாங்குறேன், பதினாலு எட்டுங்க. இங்கே எட்டு மாறிடும், மூணு, இங்கே அஞ்சு. அப்போ ஆன்சர் வந்து என்னங்க, ஃபைவ் பாயிண்ட் த்ரீ எயிட். எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க, ஆப்ஷன் சியில் இருக்குது. நான் முன்னாடியே சொன்னது தான். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணுவீங்க, ஒரு ஜீரோவை எக்ஸ்ட்ரா போட்டோ இல்லை புள்ளி வைக்கிறதோ, புள்ளி தேவையில்லாமல் வைக்கக்கூடாது. புரியுதாங்க? அப்போ இதுக்கு மிகச்சரியான பதில் என்ன அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ எயிட் அப்படின்றது தான் இதுக்கான பதில். ஆனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஏதாவது ஒரு இடத்துல புள்ளியை மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் ஆன்சரை நீங்கள் தப்பாக ஒர்க் அவுட் பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக தான் எல்லாத்துலேயுமே என்ன வச்சுருக்காங்க, ஒரு புள்ளியை மட்டும் மாற்றி மாற்றி முன்னாடி பின்னாடி ரெண்டு நம்பருக்கு தள்ளி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. சரியாங்க? ஸோ அப்போ எனக்கு எந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் போதும், இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், A cube minus B cube. அப்போ இதுக்கான ஃபார்முலா என்னங்க சொன்னேன், இதில் இருக்கக்கூடிய ஏ எடுத்துக்கிட்டேன், மைனஸை போட்டு பி எடுத்துக்கிட்டேன். அப்போ remaining A squared B squared. அப்போ A squared plus B squared, இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா இங்கே ப்ளஸ் ஏபி. அப்போ இங்கே ப்ளஸ் இருந்தால் என்னது சார், இங்கே மைனஸ் ஏபி. அவ்வளோதான் ஃபார்முலா. புரியுதாங்க? இது ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டினுங்க. அதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க, ஆப்ஷன் சி தான் ஆன்சர். சரியாங்க? அடுத்த கொஸ்டின் போவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இப்போ ஏ என்பவர், இது நம்மளுடைய பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாங்க. சரியாங்க? ஏ என்பவர் பனிரெண்டு நாட்களில் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறை வருமானம் பெறுகிறார். அப்போ ஒரு நாள்ல எவ்வளவு பெறுவாரு? இப்ப பாருங்க, பன்னெண்டு நாள்ல ஆயிரத்தி எண்ணூறுரூவா வாங்குறாப்புல. அப்போ ஒரு நாளில் எவ்வளோ வாங்குவார்? இதாங்க எனக்கு கேள்வி. அப்போ இங்கே நான் என்ன மெத்தடை நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னா, நேர்மாறல் எதிர்மாறல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடு தாங்க. இப்போ பாருங்க, இங்கே மதிப்பு குறையும் போது இங்கேயும் மதிப்பு குறையும். இது எனக்கு தெரியாததுனால எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிட்டேன். புரியுதாங்க? இங்கே மதிப்பு இந்த ரெண்டையும் பார்க்குறேன், இதை விட இங்கே குறையுது. அப்போ கீழே ஆரோ போட்டுக்கோங்க கண்டிப்பாக. அப்போ இதை விட இங்கே குறையத்தான் செய்யும். அப்போ நீங்கள் எடுக்கும்போது குறுக்கு பெருக்கல் பண்ணணும். அப்போ பன்னெண்டு எக்ஸையும் பெருக்குனீங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு எக்ஸு ஒன்று இன்ட்டு ஆயிரத்தி எண்ணூறு. சரியாங்க? புரியுதுங்களா? ஆயிரத்தி எண்ணூறு. அப்போ இதை என்ன பண்ணலாம், டைரெக்டாக நம்ம அடிச்சு கொடுத்துடலாங்க. இங்கே நான் என்ன பண்ணுறேன், ஆறாம் வாய்ப்பாடு போடுறேன். எனக்கு ஈஸியாக இருக்கிறன்றதால பன்னெண்டாம் வாய்ப்பாடே போட்டுடலாம். இருந்தாலும் ஆறாம் வாய்ப்பாடு நான் சொல்கிறேன். ஈராறா பன்னெண்டு, மூவாறா பதினெட்டு, இங்கே முந்நூறுன்னு வந்துருங்க. அடுத்து ஓர் ரெண்டா ரெண்டு, இங்கே ஓர் ரெண்டா ரெண்டு, இங்கே ஒன்று இருக்கும். ஐ ரெண்டா பத்து, ஜீரோ. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னதுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய். புரியுதாங்க? அப்போ இவங்க என்னங்க சொல்லியிருந்தாங்க, பன்னெண்டு நாளில் என் சம்பளம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ வாங்கியிருப்பேன் அப்படின்னா ரூபாய் நூற்றி ஐம்பது நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், நான் வாங்கியிருப்பேன். அப்போ இங்கே என்ன மெத்தடை நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா, இதை தான் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். சதவீதம் முழுமையாக இதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். புரியுதாங்க? எவ்வளோ பெரிய டஃப்பான சம்மாக இருந்தாலும் நீங்கள் எளிமையாக இவ்வளோதான், ரெண்டே லைன் தான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதாங்க? அப்போ இவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குவார் அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்குவார். புரியுதாங்க? அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான வினாங்க. அடுத்தது அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு போர்டு மாஸ் ரூல் கொடுத்துருக்காங்க. அப்போ ஹண்ட்ரடு. இந்த கொஸ்டின் அதிக டைம் ரிப்பீட் ஆகுதுங்க. சரியாங்க? நிறையா கொஸ்டின் பேப்பரில் பார்த்துட்டேன். ஏன்னா இது நம்ம இப்போ நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுங்க. அதனால் இதை அதிகமாக ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னதுங்க, முன்னாடியே முன்னாடி இருக்க காணொலியிலே நம்ம சொல்லியிருக்கோம் போர்டு மாஸ் ரூல். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ப்ராக்கெட்டை தான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க, அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ராக்கெட்டை பார்க்குறேன். அப்போ இங்கே என்னங்க, மூணையும் ரெண்டையும் பெருக்க சொல்லியிருக்காங்க. மூவி ரெண்டா ஆறு, மைனஸ் ஆறு வகுத்தல் ரெண்டு இப்படி இருக்குது. இப்போ இப்பையும் எனக்கு ப்ராக்கெட் தான் இருக்குது. ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே பார்க்கும்போது இந்த ரெண்டை தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். போர்டு மாஸ் ரூலில் மொதல் எடுத்தோடனே டிவிஷன் தான், அதுக்கப்புறம் தான் சப்ராக்ஷன் வரணும். அப்போ ஆறு வகுத்தல் ரெண்டு அப்படின்னா மூணு, இங்கே ஆறு மைனஸ் மூணு, அப்போ ஆறில் மூணு போச்சுன்னா மூணு. அப்போ இந்த மொத்தமாக இதை காலி பண்ணிட்டேன். சரியாங்க? இந்த பக்கம் என்ன இருக்குது, நூறு ப்ளஸ் இதை நம்ம இப்படி ஒரு ப்ராக்கெட் இருக்கிறதா நம்மளா நினச்சிக்கலாமாங்க. அப்போ எட்டு டிவைடட் பை ரெண்டுனா நாலு. அடுத்து இங்கே இதெல்லாம் போட்டதுக்கு என்னங்க ஆன்சரு, மூணு. அப்போ மொத்தமாக ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி ஏழு. சரியாங்க? அது எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்களாங்க. அதிக டைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ நடந்த எக்ஸாம் வரைக்கும் அதிக முறை இந்த கொஸ்டின் என்ன பண்ணுறான், ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த கொஸ்டினை நான் பார்த்தோன்னே சொல்லுவேன், நூறு ப்ளஸ் எட்டா, அப்போ ஆன்சர் வந்து நூற்றி ஏழு தான். சரியாங்க? ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருக்குது, அப்படியே ஃப்ரேம் பண்ணி விட்டுருவாங்க. புரியுதுங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்னதுங்க, ஒன் not seven. Option எங்கெங்க இருக்குது, ஆப்ஷன் ஏல தான் இந்த இதுக்கான ஆன்சர் இருக்குது. சரியாங்க? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். ஸோ இதுக்கு ஒரு முந்தின சம் ஏழாவது சம் பார்த்தோமாங்க, அதே மாதிரி தாங்க இது. அருள்மொழி ஒரு நாளில் ரூபாய் பன்னெண்டை சேமிக்கிறாப்புல. அப்போ முப்பது நாளில் எவ்வளோ சேமிப்பார் பாருங்களேன். எப்படி எழுதுறேன்னு, ஒரு நாளில் பன்னெண்டு ரூபா, அப்போ முப்பது நாளில் எவ்வளோ சேமிப்பாப்புல. இங்கே பாருங்களேன், இதோட மதிப்பு அதிகமாகும் போது இதோட மதிப்பும் அதிகமாகும். இதுவும் நேர்மாறல் தான். அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்க போகிறேன். ஓர் இன்ட்டு எக்ஸு முப்பது இன்ட்டு பன்னெண்டு. அப்போ ஓர் எக்ஸா எக்ஸு, இங்கே மூணு பன்னெண்டா முப்பத்தாறு, ஒரு ஜீரோ வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோங்க ஆன்சரு? முந்நூற்றி அறுபது ரூபா. ஆப்ஷன் ஏழு கொடுத்துருக்காங்களாங்க. புரியுதாங்க? அப்போ ஒரு நாளைக்கு நான் பன்னெண்டு ரூபா சேமிக்கிறேன். அப்போ முப்பது நாள் எவ்வளவு? மூணு பன்னெண்டா முப்பத்தாறு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அப்போ முந்நூற்றி அறுபது ரூபாய். இதெல்லாம் மனக்கணக்கு மாதிரி தான். இதுக்காக நம்ம பேனா எடுத்து ஒர்க் பண்ணணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களுடைய மைண்டுக்கு வேலை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எளிமையாக நம்ம என்ன பண்ணலாம், கணிதத்தை நம்ம கற்றுக்கறலாம். புரியுதாங்க? ரொம்ப ரொம்ப எளிமையானது. அடுத்து நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இந்த கொஸ்டினும் என்ன பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதிக முறை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கே நூற்றி ஏழு ஒன்று சொன்னாங்க, அடுத்து ஐம்பத்தி ரெண்டுன்னு ஒரு ஆன்சர் வரும். அந்த கணக்கும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் நல்லா பார்த்துக்கறணும். ஏன்னா இது மனப்பாடம் பண்ண சொல்லலை. அதாவது என்ன சொல்கிறேன், இந்த சம்மை நம்ம அடிக்கடி அடிக்கடி நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது ஈஸியாக அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே ஆன்சர் இதுதான் அப்படின்றத நம்ம மைண்டு சொல்லிடும். சரியாங்க? அதுக்காக சொல்கிறேன். சரிங்க, இப்போ இந்த சம்மை பாருங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் என்ன குறியீடு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதே இது நம்ம முன்னாடி காணொலியிலையுமே இதை கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நல்லா பாருங்க. அங்கே சொன்னதை தான் நான் இங்கே திரும்பவும் நான் சொல்ல போகிறேன். அதாவது இவ்வளோதாங்க இருக்குது. சரியாங்க? அப்போ எனக்கு ஒரு போர்ட் மாஸ் ரூல் அப்படின்னா ப்ராக்கெட் இருக்கணும், ப்ராக்கெட் இருக்குது. அடுத்து டிவைடு டிவிஷன் இருக்கணும், இந்த டிவிஷன் இருக்குது. அடுத்து மல்டிப்ளை இருக்கணும், மல்டிப்ளை இல்லை. சரியாங்க? அடுத்து ஆட் பண்ணணும், அப்போ ப்ளஸ் இருக்கான்னு பாருங்க, ஆட் பண்ணிட்டேன். அடுத்து சப்ராக்ஷன் இருக்கான்னு பாருங்க, மைனஸ் இருக்கு. அப்போ எது மட்டும் தாங்க இல்லை, எனக்கு பெருக்கல் மட்டும்தான் இல்லை. அப்போ கண்டிப்பாக இங்கே என்னதான் வரும், அந்த சிம்பிள் தான் வரும். வேணா நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போமா? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எனக்கு ஆன்சர் என்ன வரணும், டென் அப்படின்னு சொல்லி வரணும். சரியாங்க? அப்போ இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு இன்ட்டு ஆறு டிவைடு டுவெல், சாரிங்க minus minus twelve divide four plus two. இதாங்க நம்ம இதை தான் நம்ம கொஸ்டினாக நான் வச்சுக்கிட்டேன். அப்போ இதை மொதல் பார்க்கும்போது ப்ராக்கெட் தானேங்க பார்க்கணும். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுறேன், ஆறு வருதுங்க. அப்போ பன்னெண்டு வகுத்தல் ஆறுன்னு இருக்குது. இதை பண்ணோம்னா ரெண்டுன்னு வருமாங்க. அடுத்து மைனஸ், இதை இப்படி பெருக்கல் போட்டுக்கிறோமா, ஈராறா பன்னெண்டு. அப்போ பன்னெண்டில் ரெண்டு போச்சுன்னா பத்து. இந்த பக்கம் என்ன இருக்குது, எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமாங்க. அப்போ கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பாக்ஸில் என்ன சிம்பிள் தான் வரணும், மல்டிப்ளை தான் வரணும். புரியுதாங்க? ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வினா. புரியுதாங்க? ஸோ இந்த வினா வந்து ரிப்பீட் பண்ணுறாங்க, இதையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கறணும். சரியாங்க?
சரிங்க பாருங்கள், இங்கே என்னங்க இருக்குது? இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டினுங்க. சரி, அங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று மைனஸ் ஒன் பை டூ, அடுத்து one minus one by three, அடுத்து one minus one by four, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. கடைசியில் எனக்கு one minus one by hundred அப்படின்னு முடியுது. இதோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, இதை நார்மலாக ஒரு ஃப்ராக்ஷனாக மாற்றுறேங்க. அப்போ ஒரு ரெண்டா ரெண்டு, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்றுங்க, பை கீழே இருக்கக்கூடிய ரெண்டு. அப்படியே எதுவுமே இல்லைன்னா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், ஒரு மூணா மூணு, மூணில் ஒன்று போனால் ரெண்டுங்க. அப்போ ரெண்டு பை மூணுங்க. அடுத்ததை பார்ப்போம். இப்போ ஒரு நாளாக நாலு, நாலில் ஒன்று போனால் மூணுங்க. அப்போ மூணு பை நாலு. இப்போ இன்னொன்று இருக்கிறதா நம்மளே நினச்சிக்கோமே, ஒன்று மைனஸ் ஒன்று பை அஞ்சு இந்த மாதிரி இருக்குன்னு நானே வச்சுக்கிட்டேன். அப்போ இங்கே பாருங்களேன், ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சில் ஒன்று போனால் நாலுங்க. அப்போ நாலு பை அஞ்சு, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். இன்ட்டு போட்டுக்கோங்க. இங்கே ஒரு நூறா நூறு, நூறில் ஒன்று போனால் தொண்ணூற்றி ஒன்பது பை நூறு. சரியாங்க. இப்போ மட்டும் நீங்கள் நல்லா கவனிங்க, இங்கே எப்படி வருதுன்னு பாருங்களேன். இங்கே ரெண்டு இருக்காங்க, இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அதே தான் இங்கே இருக்கும் பாருங்கள். அடுத்ததை பாருங்கள், இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அதே தான் இங்கே இருக்காங்க. அதாவது இப்படி இப்படி பார்க்க சொல்கிறேன், புரியுதாங்க? அடுத்து இந்த இங்கே என்ன மதிப்பு இருக்கோ இங்கே இருக்குது. அப்போ இங்கே என்ன மதிப்பு இருக்கோ அது இங்கே இருந்திருக்கும் கண்டிப்பாக. அப்போ இங்கே என்ன இருக்கும்? ஆறு இருக்குமாங்க. அப்போ இதே மாதிரி நான் எழுதும்போது கண்டிப்பாக இங்கே இருக்க மதிப்பு தான் இங்கே இருந்திருக்கணும். அப்போ மேலே தொண்ணூற்றி எட்டு இருந்திருக்கணும். சரியாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். மேலே கீழே நம்ம அடிச்சு விட்ருவோமாங்க. ரெண்டுக்கு ரெண்டு கேன்சலு, மூணுக்கு மூணு கேன்சலு, நாலுக்கு நாலு, இந்த மாதிரி நான் அடிச்சுக்கிட்டே வருவேனாங்க. அப்போ இதுக்கும் இதுவும் கேன்சல் ஆயிருமா? அப்போ இங்கே மீதி என்னங்க இருக்குது? ஒன்று இருக்குங்க. அங்கே பை நூறு இருக்குது, அவ்வளோதான். இதை தவிர்த்து மீதி இருக்க எல்லாமே அடி ஆயிருமாங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா பாருங்களேன், நல்லா நீங்கள் ஈஸியாக அதெல்லாம் புரிஞ்சுக்கிறலாம். சரியாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் பாலில் இருக்கக்கூடிய ஒன்று பை நூறு அப்படின்றது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். அப்போ இதை நான் இவ்வளோ தூரம் கொண்டு வரணுமானா ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஆல்ரெடி இதை ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இங்கே மைனஸு, மைனஸ்னால் மேலே இருக்கிறது கேன்சல் ஆகும், ப்ளஸ்ஸுனா கீழே இருக்கிறது கேன்சல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியாங்க. ஸோ அப்போ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ இந்த சம்மு ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பாலில் இருக்கக்கூடிய ஒன் பை ஹண்ட்ரட் அப்படின்றது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். புரியுதாங்க? சரிங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அடுத்தது பாருங்களேன், சுருக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறத நான் ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேங்க. அறுநூற்றி எழுபத்தொம்போது ப்ளஸ் நானூற்றி ஐம்பத்தி எட்டு ஸ்கொயர்ட் மைனஸ் போட்டு அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மைனஸ் நானூற்றி எண்பத்தெட்டு ஸ்கொயர் பை அறுநூற்றி எழுபத்தொம்போது இன்ட்டு நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த மாதிரி கொடுத்த உடனே டக்குன்னு என்ன பண்ணக்கூடாது, இதை ரெண்டையும் கூட்டி வரக்கு அப்படியே ஸ்கொயர்டை பார்க்கக்கூடாது. அதுக்கெல்லாம் இந்த என்னது ஒரு அரை மணி நேரம் ஆயிரும் நம்ம போடுறதுக்கெலாம். சரியாங்க. ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன், இந்த ரெண்டுமே இங்கே இருக்கக்கூடிய மதிப்பு தானங்க எனக்கு இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏவை அதாவது அறநூற்றி எழுவத்தொம்போதை நான் ஏன்னு எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து பின்னு நானூற்றி ஐம்பத்தெட்டை நான் எடுத்துக்கிட்டேங்க. சரியாங்க? அவங்க கொடுத்துருக்கிறதாங்க நான் எடுத்திருக்கேன், புரியுதாங்க? ஆனால் நானாக ஏபின்னு வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நான் எப்படி எழுதலாம்? A plus B whole squared minus போட்டு A minus B whole squared by A into B. சரியாங்க? இங்கே இருக்கிறத எப்படி நான் ஃபார்முலா வடிவில் கொண்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்போ எனக்கு நல்லா தெரியும். ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னா வந்து என்னதுங்க? A squared plus B squared plus two A B எனக்கு தெரியும். அடுத்து ஏ மைனஸ் பின்னா என்னங்க தெரியும்? A squared my plus B squared minus two ஏபின்னு எனக்கு தெரியும். ஆனால் இதை நான் ஃபஸ்ட்டு எழுதிட்டேன். இங்கே ஒரு மைனஸ் இருக்காங்க. இந்த மைனஸ்னால் அப்போ இங்கே எல்லாமே உள்ளே எழுதும்போது எப்படி எழுதுவீங்க? கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கிறணுங்க. இங்கே தப்பு பண்ணிடக்கூடாதுங்க. சரியாங்க? எப்படி எழுதுறேன் பாருங்களேன். இந்த இதுக்கு என்ன வருதுங்க? A squared plus B squared plus two A B. சரியாங்க? அடுத்தது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்டுக்கு இங்கே நான் ஃபார்முலா எழுதிட்டேங்க. ஆனால் இங்கே வெளியில் ஒரு மைனஸ் இருக்குங்க. அப்போ அந்த மைனஸால் உள்ளே பெருக்கும்போது minus A squared minus B squared அடுத்து ப்ளஸ் டூ ஏபின்னு மாறும். பை கீழே ஒரு ஏபி இருக்குது. இங்கே பாருங்களேன், ஏ ஸ்கொயர்டுக்கும் மைனஸ் ஏ ஸ்கொயர்டும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் பி ஸ்கொயர்டும் மைனஸ் பி ஸ்கொயர்டும் கேன்சலு. அப்போ இங்கே என்னங்க இருக்குது? ரெண்டு ஏபி ரெண்டு ஏபி, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும்? ஃபோர் ஏபி பை ஏபி. இப்போ அடிச்சு கொடுங்க, ஏபி ஏபி கேன்சல் ஆயிடுச்சாங்க. அப்போ ஆன்சர் வந்து என்னதுங்க? நாலு. அவ்வளோதான். அப்போ ஆப்ஷன் டெல்லியில் இருக்கக்கூடிய நாலு அப்படின்றது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். இதே இது நீங்கள் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி அதுக்கு ஸ்கொயரை பார்த்து இந்த பக்கம் மைனஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்கொயரை பார்த்து இதை ரெண்டையும் கழித்து கீழே இருக்கிறதோட நீங்கள் வந்து என்னது டிவைட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நமக்கு வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த சம்மை பார்த்தோன்னே நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஏன்னா நிறைய காணொலியில் இந்த மாதிரி சம்மை நம்ம வந்து கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். அப்போ இங்கே என்னதுங்க, இவங்க கொடுத்துருக்கிறத நான் ஏன்னு வச்சுக்கிட்டேங்க, இதை பின்னு வச்சுக்கிட்டேன். இதே மதிப்பு தான் இங்கே இருக்குது, அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே ஒரு மதிப்பை கொடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு மதிப்பை கொடுத்தா தான் எனக்கு மாறப்போகுது. சரியாங்க? ரொம்ப ரொம்ப எளிமையான வினா. அப்போ இங்கே எனக்கு என்ன தெரியணும் அப்படின்னா A plus B whole squared அப்படின்ற ஃபார்முலா எனக்கு தெரிஞ்சால் போதும். அதாங்க, அதுவும் ஏ மைனஸ் பி ஸ்கொயர்டுன்ற ஃபார்முலாவும் தெரிஞ்சால் போதும். ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கான ஆன்சரை கொண்டு வந்துடலாம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன சார்? ஆப்ஷன் டெல்லியில் இருக்கக்கூடிய நாலு அப்படின்றது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். புரியுதாங்க? அடுத்துங்க நெக்ஸ்ட்டு அடுத்த கொஸ்டினை பாருங்க. அடுத்ததில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன்.
இங்கே இருக்கிறத நான் எழுதிக்கிறேங்க. நாலு my by மூணு. இங்கே மைனஸு, இங்கே ஒரு மைனஸ் இருக்காங்க, அந்த மைனஸ் இங்கே வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடுங்க. அப்போ மூணு பை ரெண்டு. அப்போ இப்படி எழுதிக்கிட்டேன். அடுத்து ப்ளஸ்ஸு போட்டிருக்கேன். திரும்பவும் சொல்கிறீங்க, இந்த மைனஸு இங்கே வந்த வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. அடுத்து இங்கே மைனஸ் அஞ்சு பை மூணு. உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், ஒரு வகுத்தல் இருக்குது, அந்த வகுத்தலை நான் பெருக்கலாக மாற்றணும் அப்படின்னா இந்த மதிப்பை நான் தலைகீழியாக போட்டுக்கிறேன். சரியாங்க? ஸோ நிறையா டைம் சொல்லிட்டோம், அதனால தான் நான் திரும்ப சொல்லலை. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இங்கே அடிமானம் ஒரே மாதிரி இல்லைன்னா எல்சிஎம் நம்ம எடுப்போமாங்க. அப்போ மூணுக்கும் ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா ஆறுங்க. அப்போ இந்த மூணை எதால் பெருக்குனா ஆறு வரும்னா ரெண்டால் பெருக்குனா ஆறு வரும். அப்போ அதே நாளாக ரெண்டால் பெருக்கணுமாங்க. நாலு ரெண்டா எட்டு, ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். இந்த ரெண்டு இதை மூணால் பெருக்கணும், அப்போ முன் மூணா ஒன்பது. புரியுதுங்களா? அடுத்து இங்கே பாருங்களேன், இங்கே ஓரஞ்சா அஞ்சு, ஆறஞ்சா முப்பது, ஓர் மூணா மூணு, நா மூணா பன்னெண்டு, ஈ ரெண்டா நாலு, மூவி ரெண்டா ஆறு. சரியாங்க? அப்போ அதே மாதிரி இங்கே ஒரே ஒரு மைனஸ் தாங்க இருக்குது. அப்போ இந்த இப்போ மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கினேன் அப்படின்னா மைனஸ், அந்த மைனஸை நான் வெளியில் கொண்டு வந்துட்டேன். அப்போ இங்கே என்னங்க இருக்குது? ரெண்டு பை மூணு இருக்குங்க. சரியாங்க? இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது பதினேழு, பதினேழு பை ஆறு இருக்குது. இங்கே மைனஸ் ரெண்டு பை மூணுன்னு இருக்குங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அடிமானம் ஒன்றா இல்லை. அப்போ அடிமானத்தை ஒன்றா ஒன்றா கொண்டு வர்றதுக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன், எல்சிஎம் பார்க்குறேன். ஆறு மூணு எல்சிஎம் பார்க்கும்போது ஆறு தாங்க. ஸோ ஆறு, இதை ஒன்றால் பெருக்குனாலே ஆறு வந்துடும். அப்போ இந்த மதிப்பை நான் அப்படியே எழுதிக்கிறேன், பதினேழு. அடுத்து இந்த மூணை ரெண்டால் பெருக்கிறேன். அப்போ அதே ரெண்டை நான் மேலே பெருக்கிறேன், மைனஸ் ஈரெண்டா நாலு. அப்போ பதிமூணு பை ஆறு. இந்த பதிமூணு பை ஆறு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்களாங்க பதிமூணு பை ஆறு அப்படின்னு. சப்போஸ் ஒரு வேளை என்ன பண்ணியிருக்கலாம், இதை உங்களுக்கு ஒரு கலப்பு பின்ன வடிவத்தில் கூட கொடுத்துருக்கலாம். இதே சம கொடுத்துட்டு இந்த ஆப்ஷனை மட்டும் எடுத்து விட்டுட்டு கலப்பு பின்னத்தில் கூட அவங்க கொடுத்துருக்கலாம். அப்போ மிக்சடு ஃப்ராக்ஷனில் பார்க்கும்போது என்னதுங்க, அப்போ ஆறு ஈராறா பன்னெண்டு, இங்கே மீதி ஒன்று. அப்போ ஆன்சர் வந்து என்னவா வந்திருக்கலாம் கலப்பு பின்னத்தில்? ஏன்னா இங்கே ஒரு மிக்சடு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்காக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு ஒன்று பை ஆறு அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். சரியாங்க? ஸோ மிக்சடு ஃப்ராக்ஷனில் நம்ம கொடுக்கல, ஸோ நார்மலாக ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க, அதனால் நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதுங்களா? அப்போ இங்கே எந்த என்னதுங்க, இங்கே மைனஸு இங்கே மைனஸ் சேரும்போது ப்ளஸ்ன்றதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மை இங்கே வகுத்தல் நான் வந்து பெருக்கலாக மாற்றும் போது தலைகீழின்றதை தெரிஞ்சிருக்கணும். இதை முன்னாடி இருந்த காணொலியிலே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சரியாங்க? உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய பதிமூணு டிவைடட் பை சிக்ஸ் அப்படின்றது தான் இதுக்கு ஆன்சர். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பாருங்களேன். நார்மலாக ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. அதாவது A plus B whole squared. அப்போ A squared plus B squared plus two A B எனக்கு தெரியும். அடுத்து ஏ மைனஸ் பி, ஆனால் இங்கே ப்ளஸ்ஸு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ப்ளஸ்ஸை போட்டுட்டு A squared plus B squared minus two A B. சரியாங்க? இவ்வளோ தானங்க கொடுத்துருக்காங்க. அப்போ கூட்ட போகிறீங்க, இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ எத்தனை ஏ இருக்குது? ரெண்டு ஏ ஸ்கொயர்டு இருக்குது, ரெண்டு பி ஸ்கொயர்டு இருக்குது. சரியாங்க? இதே இது இங்கே கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். இல்லாட்டி இந்த ரெண்டுலேருந்து ரெண்டை பொதுவாக எடுத்துக்கிட்டேன். அப்போ A squared plus B squared, இதில் எது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா இதுதான் சுருங்கிய வடிவம். அப்போ இதை தான் நம்ம ஆன்சரை எடுத்துக்கிறணும். அப்போ இது ஆன்சர் எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஆப்ஷன் டெல்லியில் இருக்காங்க. ரெண்டு A squared plus B squared கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. சரியாங்க? ஸோ இதுக்கெல்லாம் டைமை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு நிமிஷத்தில் நம்ம பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு நம்ம போயிடணுங்க. சரியாங்க? அவ்வளோதாங்க. அடுத்து நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு வினா வந்து நமக்கு வடிவமைச்சிருக்காங்க. சரியாங்க? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த கணக்கை மட்டும் பார்த்துக்கோங்களேன். இப்போ இந்த கணக்கில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே இருக்கிறதோட முழு மதிப்பை நான் எடுத்துக்கிறேங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதை நான் ஆயிரமாக வச்சுக்கிட்டேன். அப்போ இங்கே ஒரு ஆயிரம். அப்போ எத்தனை ஆயிரம் வரணும்னு பாருங்களேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. மொத்தம் எத்தனை ஆயிரம்? ஆறு ஆயிரம். ஒரு மைனஸை போட்டுக்கோங்க. சரியாங்க? அடுத்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய மதிப்பு எல்லாத்தையுமே கூட்டுங்க. எதை மட்டும் கூட்டணும் அப்படின்னா இந்த இந்த மதிப்பை மட்டும் கூட்டுங்க. சரியாங்க? என்னென்ன இருக்குது? One by seven, two by seven, three by seven, four by seven, five by seven, six by seven. இவ்வளோதானங்க கொடுத்துருக்காங்க. சரியாங்க? ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அப்போ ஆறாயிரத்தை வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்களேன், கீழே ஏழு ஒரே மாதிரி இருக்குது. அப்போ மேலே இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டிக்கிறோமா? ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா மூணு, ஆறு, பத்து, பதினஞ்சு, இருபத்தொன்று. சரியாங்க? இப்போ அடித்து கொடுக்கலாமாங்க? ஓ ஓரேலா ஏழு, மூவேலா பது மூவேலா இருபத்தொன்னுங்க. அப்போ இங்கே ஆறாயிரம் மைனஸ் மூணு போச்சுன்னா என்னங்க வரும்? ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரியாங்க? அப்போ ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதை சிம்பிளாக நான் ஒரு ஷார்ட்கட்டில் தான் நான் சொன்னேன். என்னங்க, இங்கே இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நான் முழு மதிப்பாக எடுத்துக்கிட்டேன். அப்போ ஆறு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆறாயிரத்தை எடுத்துக்கிட்டேன். இந்த ஆறு நம்பருக்கும் உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய ஃப்ராக்ஷனை பார்க்குறேன், பின்னத்தை பார்க்குறேன். அது எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு அதை டிவைட் பண்ணிவிட்டு வரக்கூடிய மதிப்பை மைனஸ் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. சரியாங்க? ஸோ இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த காணொலியிலையும் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம பத்து சம் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரியாங்க? நீங்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைய எங்களுடைய குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.